Hello everyone, welcome to SheelaKaali Homepage. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஆடி வெள்ளினாலே ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா? அதனால காலையிலே எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நானுமே குளிச்சு ரெடியாகி டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். கையோட சுவாமி ரூமையும் க்ளீன் பண்ணிட்டு பூவெல்லாம் பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூவையுமே சுவாமி படத்துக்கு போட்டு விட்டுட்டேன்.
ஆஹா.
அன்னைக்கு என்னோட அக்காவும் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அதனால அவங்கள எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம் கோயிலுக்கு அப்படின்னு நினச்சேன். எப்போ ஊர்லேருந்து வந்தாலும் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாமல் வீட்டிலேயே வச்சிருப்பேன் அவளை. அதனால ரொம்ப காண்டில் தான் ஊருக்கு கிளம்புவா. ஸோ இந்த தடவை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாமே அப்படின்னு நினச்சேன். ஆடி வெள்ளி இல்லையா, அதனால எல்லா மாரியம்மன் கோயில்லையுமே பயங்கர விசேஷமாக இருக்கும்ல. சரி, அதனால மாரியம்மன் கோயிலுக்கே கூட்டிகிட்டு போகலாமே அப்படின்னு நினச்சேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து இந்த மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா நடந்தது. சரி, இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அவளை அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். என்னடா அவ இவன் சொல்றேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அப்படி தான் கூப்பிடுவேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சேச்சின்னு கூப்பிடுவேன். சில சமயம் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லி வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன். அதுதான் ஒரு மாதிரி நல்ல பாண்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா என்னமோ கொஞ்சம் டிஸ்டன்ஸாக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால கோயிலுக்குள்ளே போனால் சாமியை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படின்ற மாதிரி என்னோட அக்கா அதை பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆயிட்டா. சரி, வந்ததுக்கு ஏதோ யூஸ்ஃபுல்லாக நம்மள ஒரு நல்ல கோயிலுக்காவது கூட்டிகிட்டு வந்தாலேன்னு நினச்சி அவள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. இந்த கோயில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குங்க. ஆனால் வந்து திருவிழா அப்படின்னு வந்துட்டா செலிப்ரேஷன் ரொம்பவே பெருசாக இருக்கும். சுவாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கும் போயிட்டோம். ஏன்னா எனக்கு வந்து இந்த கொஞ்சம் பொட்டு இதெல்லாம் தீந்துருச்சு. ஸோ அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிட்டோம். இந்த பீகாக் டிசைனில் ஜும்கா, பீகாக்லேயே நிறைய டிசைன்ஸில் வந்து தோடு வச்சுருந்தாங்க. எல்லாமே அதெல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா டிசைன்லையும் ஒன்று ஒன்று வாங்கிக்கலாமான்னு தான் தோணுச்சு. பட் இருந்தாலும் ரொம்ப செலக்டிவாக ஒரு சில தோடு மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ வரலட்சுமி நோம்பு வேற வரப்போகுது இல்லைங்களா, அதனால அந்த பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாமே சின்ன சைஸஸ்லேருந்து பெரிய பெரிய சைஸஸ் வரைக்கும் எல்லாமே ஓரளவுக்கு வச்சுருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தது. அண்ட் அந்த பொம்மைக்கு கொடுத்துருந்த அந்த சாரீ டிராப்பிங் அது எல்லாமே கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போதே 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. ராகுகாலமே கிட்டத்தட்ட முடிய போகிற சமயம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போது. அதனால கடைக்கு போயிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரியான வெயிலுங்க, ரொம்ப பயங்கரமான வெயில். அதனால பயங்கர பசி எடுத்துருச்சு வேற, லேட்டாக கிளம்பணும்ல அதனால. ஸோ ஜூஸ்லாம் ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணோம். கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும் இல்லையா, அதனால பக்கத்துலேயே ஜூஸ் கடை இருந்தனால அங்கேயுமே போயிட்டு ஒரு ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப லேட் பண்ணாமல் ரொம்ப சீக்கிரமாகவே ஜூஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால அதை குடிச்சிட்டு வீட்டுக்கு ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டோம். வந்த வேகத்தில் கடகடன்னு சமையல் ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சாம்பார் சிம்பிளாக வச்சுட்டு அவரைக்காய் போட்டு பொரியல் செஞ்சிருந்தோம். கூடவே முருங்கைக்காய் போட்டு நல்லா பெரட்டல் சூப்பராக செஞ்சிருந்தோம். அது அக்கா தான் செஞ்சிருந்தா, நல்லாவே இருந்தது. அதையுமே செஞ்சு நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணினோம். ஈவினிங் போல் அகெயின் வந்து புத்து மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். காலையில் போயிருந்தது வந்து மாரியம்மன் கோயில், அண்ட் ஈவினிங் சமயம் போல் போயிருந்தது வந்து புற்று மாரியம்மன் கோயில். இந்த கோயிலுமே ரொம்பவே ஃபேமஸான கோயில் தான். அதுக்கு அழகாக சாரீ வேர் பண்ணிட்டு போயிருந்தோம். எவ்வளோ அழகாக புத்து மாரியம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க தெரியுமா? பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அண்ட் அந்த திருவிழா எஃபெக்ட் மாதிரி லைட்டிங்லாம் போட்டுட்டு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு அந்த ஈவினிங் டயத்தில்.
அதெல்லாம் நல்லா ரசித்து சுவாமியை கும்பிட்டுட்டு கையோட பிரசாதம் தந்தாங்க, அதையும் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். வீட்டுக்கு வந்த கையோடு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை இருக்கே, டின்னர் வேலை செய்யணும்ல. ஸோ அந்த வேலையை தான் கடகடன்னு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சாம அரிசியில் உப்புமா தான் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்ப குயிக்காக பண்ணிட முடியும் இதை. ஊற வைக்கணும் இல்லை குக்கரில் போட்டு வேக வைக்கணும் அதெல்லாம் இல்லை, நான் ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சீங்கன்னா. ஜஸ்ட் நீங்கள் தண்ணியை வந்து ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா ஒரு 2, 2.25 கப்பு தண்ணியை வந்து சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சாம அரிசியை நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்துட்டு மூடி போட்டுடணும். மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக டபுள் the amount வெந்து ரெடியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் போல தான். அதுக்கப்புறம் தாளித்து விட்டுற வேண்டியதாக, உப்புமாவுக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு விட்டுட வேண்டியது தான். உப்புமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரஸ்ட் மீ. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு இறக்கி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சுருந்தேன். இப்படி தாங்க அன்றைக்கி எனக்கு நாள் வந்து ரொம்ப பரபரப்பாக ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. காலையில் ஒரு கோயில், ஈவினிங் ஒரு கோயில், எல்லாமே ஒரு அந்த மாரியம்மன் கோயில் வைப்ரேஷனோடய அன்றைக்கி ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தோம். ஸோ ஃபுல் பாசிட்டிவிட்டி தான் அன்றைக்கி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and keep supporting me. Thank you.